மைசூரிலிருந்து மயிலாடுதுறை வரை இயங்கி வந்த ரயில் தற்போது கடலூர் வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான தொடக்க விழா மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் எல். முருகன் மேட்டுப்பாளையத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்று ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா மற்றும் ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறையிலிருந்து திருச்சி வார நாட்களில் 8:05 மணிக்கு சென்று வந்த ரயிலை வாரத்தில் 7 நாட்களும் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் தொடக்க விழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே, சிலம்பம், யோகா போட்டிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து பங்கேற்றனர். தமிழன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி, இஷின்ட்ரு கராத்தே, உலக சிலம்பம் விளையாட்டு சங்கம் நடத்திய மாநில அளவிலான கராத்தே, சிலம்பம், யோகா போட்டி நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற போட்டிகளில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். 7 வயது, 9 வயது, 14 வயது, 17 வயது மற்றும் ஓபன் டு ஆல் என்று 5 பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் மாணவ மாணவிகள் தனித்தனியே பங்கேற்றனர். சிலம்பத்தில் குத்துவரிசை, தட்டுவரிசை, அடிவரிசை, பிடிவரிசை உள்ளிட்ட பல்வேறு பிரிவு சாகசங்களை செய்து காண்பித்தனர். இதேபோல் கராத்தேவில் கத்தாஸ் எனப்படும் பயிற்சியையும் 2 பேருக்கு இடையேயான போட்டிகளும் நடைபெற்றன. யோகாவில் சர்வகாசனம், மயூராசனம், சலபாசனம், சூரிய நமஸ்காரம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆசனங்கள் செய்து காண்பித்தனர். போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் அனைவரும் சான்றிதழ்களும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகளும் வழங்கப்பட்டன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2024-25 ஆண்டில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் விலையில்லா சீருடை வழங்கும் விழா மயிலாடுதுறை கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி தலைமை வகித்து மாவட்டத்தில் உள்ள 559 பள்ளிகளில் பயிலும் 22,435 மாணவர்கள், 22,381 மாணவிகள் என மொத்தம் 44,816 மாணாக்கர்களுக்கு விலையில்லா சீருடைகளை வழங்கி பேசினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே கிடாரங்கொண்டான், கீழையூர் கிராமங்களில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். கிடாரங்கொண்டான் அரிசி சேமிப்பு கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த அரிசி, பாமாயில் மாதிரிகளை அவர் பார்வையிட்டார். அப்போது ஊழியர்களிடம் அவர் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து கிடாரங்கொண்டான் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதலை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் கீழையூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு கடன் உதவித்தொகைக்கான காசோலைகளை வழங்கினார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகளுடனான கலந்துரையாடல் கூட்டத்தில் பங்கேற்று விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன், காலி பணியிடங்களை நிரப்ப விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். டிபிசி, வேளாண்மைத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் கூட்டுறவுத்துறை விவசாயிகளுக்கு பாலமாக செயல்படும் என்றார். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஏற்படக்கூடிய நியாயமான எடை குறைவு, இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படக்கூடிய எடை குறைவு போன்றவற்றை கொள்முதல் எழுத்தரை பாதிக்காதவாறும் அதனால் விவசாயிகளுக்கும் பாதிப்பு ஏற்படாதவாறும் சப் கமிட்டி ஏற்படுத்தப்பட்டு இந்த ஆண்டிலேயே பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்றார்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தில்லையாடி கிராமத்தில் வானவெடி தயாரிப்பு தொழிற்சாலையில் கடந்த அக்டோபர் மாதம் ஏற்பட்ட வெடிவிபத்தில் கிடங்கல் கிராமத்தைச் சேர்ந்த மாணிக்கம், மயிலாடுதுறை அருகே மூவலூர் கிராமத்தைச் சேர்ந்த மதன், கல்லூரி மாணவன் நிகேஷ், ராகவன் ஆகிய 4 பேர் உடல் சிதறி பலியாயினர். இதில் கிடங்கல் கிராமத்தைச் சேர்ந்த மாணிக்கம் இறப்பதற்கு முன்பு அஞ்சலகம் மூலம் விபத்து காப்பீட்டு திட்டத்தில் 396 ரூபாய் செலுத்தி விபத்து காப்பீட்டு செய்திருந்தார். இதனால் அவரது மறைவுக்கு பின் அஞ்சலகம் மூலம் விபத்து காப்பீட்டு தொகையை 10 லட்சத்திற்கான காசோலையை மாவட்ட அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் ஆசிப் இக்பால் மறைந்த மாணிக்கத்தின் மனைவி அபிதாவிடம் வழங்கினார். மயிலாடுதுறையில் மாவட்ட சதுரங்க அசோசியேஷன் சார்பில் மாநில அளவிலான சதுரங்க போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து 7 வயது பிரிவு முதல் 15 வயது வரையில் தனித்தனியாக போட்டிகள் நடத்தப்பட்டது. மொத்தம் 6 சுற்றுகளாக நடைபெற்ற போட்டிகளில் சிவகங்கை, அரியலூர், தஞ்சாவூர், கடலூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருந்த மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மேலும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்த போட்டிகளில் முதல் 2 இடத்தை பிடிக்கக்கூடிய மாணவர்கள் மாநில அளவில் சென்னையில் நடைபெறும் பல்வேறு போட்டிகளில் அசோசியேஷன் சார்பில் தேர்வு செய்யப்பட்டு கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.